பஜே, அந்த அங்கிருந்து வந்து சாமான் கிலோ இதுல டெலிவரியில வந்து
ஓ. அதெல்லாம் ஒரு சைட் அடிக்கி இருக்கட்டும், என்ன நாள் கிடக்கு தானே.
அதான் ஸ்டோர்ல தூக்கி போட்டுருவோமே மேலுக்கு.
இல்ல இல்ல, அவர்கிட்ட இருந்தா தான் காட்டி தான் வியாபாரம் பண்ணலாம்.
ஆ, சரி போசி.
சரி, கஷ்டம்.
ஆர்டர் பண்ண துணி இந்த துணி கொஞ்சம் பாருங்க.
டேய், உனக்கு இவ்வளவு காலத்துக்கு உனக்கு எந்த துணின்னு தெரியாதா? ஆர்டர் பண்ண துணி உனக்கு தெரியாதா?
இல்ல போச்சு.
எவ்வளவு காலம் கூடி வேலை செய்யற, உனக்கு அறவே தெரியாதா? என்னடா நீங்க எல்லாம்?
அதான்டா அதான்டா, எடுத்துட்டு போடா, எடுத்துட்டு போடா, அதான்டா.
உங்களை எத்தனை நாள் சொல்லிங்க?
கேட்டா ஏன்டா போட்டு வயராக்குறா இந்த ஆளு?
இங்க வா, இங்க வா, டேய், இங்க வா, கிப்பி தலையா, இங்க வா. என்ன நீ போறாய் வாராய், இப்ப வியாபாரம் பண்ற இடம்ல கஸ்டமரை நீ கவனிக்கிற இல்லையா? நீ செல்லம் பாப்போம். நீ அங்க இங்க போறாய், ஏன் ஒரு பேவனான் மாதிரி ஒரு சிப்பிக்கால ஞாபகம் என்ன ஒரு சாய் கோலம் மாத்துற என்ன கேஸ் நீ போற பாரு. போய் அவர்கிட்ட போய் நின்று அந்த கஸ்டமருக்கு அந்த உடுப்பை காட்டு.
வெட்டு வெட்டுறது.
இங்கே டேய் சாயே, இந்த சாமான் அடுக்கு, இந்த சாமான் அடுக்கு, இந்த எப்படி கிடக்கு இந்த சாமான்? இந்த பேக்கெல்லாம் இந்த கீசெல்லாம் எடுத்து ஒரு சைடுக்கு அடுக்கி வை.
என்ன பூசி அவன் நடந்து தெரியுது இதுக்குள்ளால?
இதெல்லாம் எடுங்க எடுங்க.
என்ன அவன் நடந்து தெரியுது?
என்னன்னு கேட்கத்தான். டேய் இங்க வா. இப்ப நான் உனக்கு கேசினலோ?
பாத்துட்டேன்.
என்னது?
பாத்து, நான் கொஞ்சம் மரியாதை போயிட்டு வரேன்.
என்னடா எங்க போப்புறாய்?
இவன் துறந்த விட்டு நாய் போய் வர மாதிரி போய் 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 வார.
என்னடா டேய் இங்க வா. நான் சொன்னலோ உன்னோட மின்னல இங்க எங்கெங்க போற சாமான் நீ என்கிட்ட கேட்டு போ.
என்ன?
என்ன செய்யறேன் என்கிட்ட கேட்டு போ. சும்மா டக் பக்கண்டு போறாய், இந்த கஸ்டமரை வச்சு போட்டு போறாய்.
கேமரா கூட்டிங்க என்ன போச்சு? வாக்களை வந்தப்பா கேமரா.
ஏய், என்ன கேமரா இருந்தாலும் இப்ப இருக்கிற ஆக்கள் உனக்கு தெரியும் தானே. நாம கொஞ்சம் அவனால வார கஸ்டமர்லயும் போக.
சரி சரியா விடுங்க. நான் இனி எங்க போறேன் என்னன்னு சொல்றேன் நான்.
எங்க சொல்லி போட்டு ரைட், நீ போ.
ரைட், ஓகே. நான் பார்.
போச்சே.
போ. என்ன போ.
போச்சே. அந்த சம்பளம் போன மாசம்.
வா போ. இந்த சீசன் முடியட்டு, இந்த சீசன் முடியட்டு கொஞ்சம் நாள் தான் ஆட இருக்கு. நான் டோட்டலா நான் கிளியர் பண்ணி விட்டுறேன்டா. போ, உங்களோட வேலையை செய்யுங்கடா.
சம்பளம் கேட்டா எப்படி இப்படி தங்கச்சி?
போச்சே.
ஓ, என்ன என்ன?
போச்சே, நான் லவ் பண்ற பிள்ளைக்கு நாளைக்கு பிறந்த நாள், ஒரு சோடி உடுப்பு தாங்க.
லவ் மாடா உனக்கு?
என்ன போச்சு இப்படி?
டேய், உனக்கு லவ் மாடா? எத்தனை? டேய், உனக்கு என்னடா லவ் உனக்கு?
போச்சு, அப்ப செல்லாங்க அவனை நிக்கானல, அவனை தனவான் போச்சு, ஒரு சோடி உடுப்பு தாங்க.
டேய், மோல் உண்ட வேலை செய்றா. டேய், மோல் உண்ட வேலை செய்றா. லவ்வும் கத்திரிக்காவும் அது மரா பாப்பண்டா. அது இப்படியாடா நீ வந்து செய்யற? இந்த சீசன் டைம்லயாடா வந்து லவ் உடுப்பு அது மர கேப்போம். டேய்.
அப்படி செல்லாங்க போச்சு.
டேய், நான் சொல்றத கேளு. நீ போ அவரத்துக்கு, நான் அதை நான் கிளியர் பண்றேன். எனக்கு தெரியும்டா. எல்லா பலா இங்கே அள்ளிட்டு வராங்க.
அவ இந்தியா சல்வார் மட்டும் தான் போடுவா போச்சு.
பாபு, நான் எல்லாத்தையும் உனக்கு தாரேன் பாப்பா, நான் தாரேன்.
அது முடிஞ்சிரும் போச்சு ஆக்கள்.
பாபு, இதுகளுக்கு தான் வந்து அணைஞ்சி கிடப்பாய். மோல் அதுல கேச பாரு போ.
போச்சு, அதை கொண்டு எடுத்து வை போச்சு.
சரி சரி சரி, நான் போ, அது நியூ மாடல்ல உனக்கு அதை கிளியர் பண்றேன், நீ போ.
டேய் அப்சான்.
வேற வைக்க நல்லா இருக்கு போச்சு.
இதா? சரிடா, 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 சரிடா.
நல்லா இருக்கு போச்சு.
பாப்பு, கண் குத்திட்டாய். எனக்கு தெரியும்.
இது போட்டா
அந்த புள்ளை இதே கலர் தானடா?
இல்ல, அவ வெள்ளை போச்சு. அழகா இருக்கு, கருப்பு போட்டா கொஞ்சம் வாங்கி தாங்க போச்சு.
அவ கருப்பெல்லாம் உனக்கு வேணாம், வெள்ளை பொண்ணு தான் வேணும், என்ன?
போச்சு.
டேய், எங்க போற? நான் உன்னோட சின்ன எதெல்லாம் கேட்கணும் என்று ஒன்றுமே விளங்காத ஏசி என்றாப்பா.
இது பெரிய வீடு, நம்ம எங்க போகணும் எல்லாத்தையும் சொல்லி போட்டு போக வேண்டியது. இது என்ன விட தேய்க்கிறேன்? டேய், என்ன இதில் எடுக்கலையா? உள்ளுக்கு எடுக்கலையா? பேக்குகளை எடுத்து வைங்களேன். எல்லா வேலையும் நான் தானே செய்யறேன்.
அவ்வளவு வேலை, அஞ்சு நிமிஷம் போங்க. உங்களோட நோட்டு நீங்கள்.
டேய், டேய், இஞ்சார், உங்களுக்குள்ள நீங்க சண்டை பிடிக்கணும், விளங்கிட்டா? நீங்க இஞ்சார், டேய், உன்னதான், அங்க நீ அந்த சைடு நில்லு. ஏய், நீ இந்த சைடு நில்லு. அதான், நீங்க லேடி வந்தா இங்கே கவர் பண்ணுங்க, இஞ்சாலே. டேய், நான் கிளியர் பண்றேன்டாப்பா.
எங்க போச்சு வேற?
டைட், டைட், வை, இங்க எடுத்து வை, இங்க வேற எடுத்து வை. அது உனக்கு பிடிச்சிட்டு அந்த கலர். லவ்வும் கத்திரிக்காவுமா.
கொஞ்சம் சொல்லு.
24.
124.
ஏசிக்கிட்டு இருக்கான் வித்த விட்ட விடிய காலையில.
இது 15 எடுத்தானே வந்து?
15, அதுல 15. இது வேற, போடு, மெதுவா, மெதுவா, அவசரப்படாத. மற்ற அன்னைக்கு சோறுல எத்தனை?
சோறு 325 அந்த மொத்தம் அடிக்காச்சு.
ஆ.
சரி.
அவசரத்துல அவசரத்துல, தள்ளு, தள்ளு.
என்னடா?
இல்ல, வேலையும் செய்யறான்ல வண்டி.
என்னடா?
என்னடா நீ சாதியா திரு?
போ, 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 டக்குனு சாப்பிட்டு ஓடி, டக்குனு கஸ்டமரை வச்சுட்டு இந்த டைம் இந்த வேலை செய்யப்படாது. நான் பல நாள் சொல்லியிருக்கேன். போ, போ, டக்குனு சாப்பிட்டு வா. கஸ்டமரை வச்சுட்டு இந்த வேலை செய்யாது.
சரி, சரியா.
ஆனா, டிஸ்கவுண்ட் நான் clear பண்றது.
ஓ. அந்த பில் போடல, வருவான், அஞ்சு வாடா. சரியானே, சரி. சாமான் நம்பர் சரியானே? உடனே கொடுக்க போறேன், நல்ல ஏசி நான் ஒண்ணா கொண்டு போட்டுருவேன் நான் வந்து.
சரியா, நீங்க வந்து சரி பார்த்து கொடுங்க.
ஆ. ஓகே. இந்த சாமான் லிஸ்ட்டை கொடுத்த. சரி, நரி பாத்துக்கோங்க. சரி, எல்லாம் மார்க் பண்ணிருக்கேன். பாருங்க கொஞ்சம் சரியாண்டு. கொஞ்சம் சாப்பிட போனவன் என்ன நேரம் போச்சு, இன்னும் வரல.
ஓ, ஒரே திங்குறதும் பேல்றதுமா தான் இருக்கான்.
என்ன, என்ன சத்தம் போடுற? வந்துட்டேன், வந்துட்டேன். ஆக்கள் இல்ல தானே, வந்துட்டேன், பொறுங்க.
டக்குனு போ, கஸ்டமர் பாரு, கஸ்டமர் பாரு, கஸ்டமர் பாரு. ஆக்கள் இல்லையா?
பாரு, கஸ்டமரை பாருண்டா. இதுக்குள்ள
சரி, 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 இந்த சாரணை எடுத்து இப்ப மடிச்சு கிளியர் பண்ணி விடு. சாரணை, இந்த சாரணை முன்னுக்கு தூக்கி வை.
இங்க வா, டேய்.
கஸ்டமருக்கு இப்ப விளங்கணும். விளங்கல.
எடுத்து கொண்டு அடுக்கு புடி.
இந்தியா சாரணம் விளங்கணும். விளங்கிட்டா? இந்தியா விளங்கிட்டா?
போ வேண்டாம், போய் அடுக்கண்டா.
மருதமுனை சாரணை வேற வைங்க, இந்தியா சாரணை வேற வைங்க.
இதுல எது மருதமுனை சாரணம், எது இந்தியா சாரணம்?
பாபு, இது நான் சொல்றேன், இது மருதமுனை சாரணம். இங்க பாருங்க, இந்தியா சாரணம் வேற வைங்க, இந்தியா வேற, அதையும் வேற வைங்க. இந்தியா மருதமுனை ரெண்டு விளங்கப்படுத்தணும், விளங்கிட்டா கஸ்டமர்ட்ட?
இது?
இது பாபு, இதெல்லாம் மருதமுனை, இது லங்கா சாரன்டா.
அதுதான் கேட்கணும்.
இந்தியா சாரம் வேற, மருதமுனை சாரம்.
டேய், இவ்வளவு தானே தெரியும், அதை வைக்காய்.
சரி, சரி, அங்கால போறேன்.
என்ன என்ன செய்யலையும் சொல்லி போட்டு செய்யுங்கானால் இதை நான் எப்படி வெட்ட தெளிவா சொல்றேன். எதுக்கும் சொல்லி பார்ப்போம். இந்த கடையெல்லாம் வெளியே ஏத்துனாரு. பொஷை.
ஓ.
நீங்க என்கிட்ட சொல்லிட்டே இல்லை, எங்க போலிங்க சொல்லி போட்டு போவோம்.
சொல்லி போட்டு தான் போகணும் கட்ட.
ஆ, குஷி வருது, நான் கொஞ்சம் விட்டு போட்டு வரையா?
இதை கேட்கிறாங்க, அதை போய் ரகசியமா போய் அடிச்சு விடுவாங்கடா.
மறுபடியும் நீங்க அதுக்கும் கதை பேல போச்சு.
போ, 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 போ. என்ன ஒரு இந்த கண்டிஷன் தான்.
விடத்த உடையா இல்ல அங்கால போய் உடையா?
டேய், தள்ளி போய் விட்றா.
ஒன்று, ரெண்டு.